ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உண்மையிலே ஷிரடி பயணம் நல்லபடியாக முடிஞ்சு நம்மளுடைய சகோதரிங்க ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. ரொம்ப அற்புதமான பயணம். இந்த முறையும் அவங்க நம்ம துவாரகமாயில் அந்த கட்டை வாங்கி போட்டுட்டு தரிசனம் பண்ணிட்டு ரொம்ப சிறப்பாக வந்திருக்கிறாங்க சாய்ராம். அதுவும் அவங்க போன நாள் வந்து ஏகாதேசி, அந்த ஏகாதேசி விரதம் வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணுவாங்களாம். பண்டரிநாதனை அந்த ஊர்வலமாக சுற்றிட்டு வந்திருக்கிறாங்க ஷிரடி முழுவதுமே. அன்றைக்கி நைட் ஆரத்தி பத்தே முக்காவுக்கு தான் நடந்திருக்கு. எப்பயும் பத்து மணிக்கு நடக்கும், அன்றைக்கி நைட் ஆரத்தி பத்தே முக்காவுக்கு தான் நடந்துதான். ஏன்னா ஷிரடி உள்ளேயே கோயில் உள்ளேயும் பண்டரிநாதனை வச்சு ஊர்வலம் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப அற்புதமாக அந்த பாபாவோட தரிசனம் பண்ணியிருக்கிறாங்க. பேர் அப்பாவுக்கு கொடான கோடி நன்றிகள். திடீர் பயணம் நான் போகும்போது கூட அந்த ரொம்ப முக்கியமான புக்கு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நம்மளுடைய கபடி டைரியோட ஷிரடி டைரின்னு இருக்கும், கபடி டைரி. இந்த டைரி நான் வாங்கி இப்போ இல்லை, ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி படிக்க ஆரம்பித்தேன். உண்மையிலே ரொம்ப நல்ல அற்புதமான புக்கு. பாபா கூட பாபா அஞ்சு முறை ஷிரடிக்கு வந்திருக்கிறாரு இந்த கபடி. அவருடைய முதல் பயணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் முதல் விஜயம் ஷிரடிக்கு வந்திருக்கிறாரு. அவருடைய ரெண்டாவது பயணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று, மூணாவது பயணம் ஆயிரத்தி டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு மூணாவது பயணம், நான்காவது பயணம் மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு, ஐந்தாவது பயணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு மார்ச். மொத்தம் அஞ்சு முறை போயிருக்கிறாரு. டிசம்பர் மாதம் தான் அதிகமாக போயிருக்கிறார். டிசம்பர் முதல் பயணமும் டிசம்பர், ரெண்டாவது பயணமும் டிசம்பர், மூணாவது பயணம் வந்து மூணாவது பயணமும் டிசம்பர் தான். இவர் டிசம்பர் மாதம் தான் நிறைய, மூணாவது பயணமும் டிசம்பர் தான், நான்காவது பயணம் தான் மே. இப்படி டிசம்பர் மாதம் அவர் போய் தங்கி இருக்கிறாரு. எல்லாரும் பாபாவை தரிசனம் பண்ண போயிருக்கலாம். இந்த கபர்டே வந்து மிகப்பெரிய அட்வொகேட் சாய்ராம். வெள்ளைக்காரன் அரசாங்கத்திலேருந்து பெரிய அட்வொகேட்டு இவர். பெரிய ஹைகோர்ட்டில் அட்வொகேட்டுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி பெரிய அட்வொகேட்டு. இவர் வந்து பாபாவோட பக்தராக மாறினது மட்டும் இல்லாமல் பாபா துவாரகமாயில தினமும் போய் பாபாவை தரிசனம் பண்ணுவார் தங்கும் போது எல்லாமே. அப்படி தங்கும் போது இவருக்கு ஒரு பழக்கம் இருக்குது, டைரி எழுதுகிற பழக்கம். ஏன்னா அட்வொகேட்டுங்க அப்போல்லாம் எழுதுவாங்க, இவர் தனியாக எழுதியிருக்கிறாரு. பாபாவோட ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணார், பத்து ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு நான் மிகவும் அதிகாலையில் அவர் தூங்கி எழுந்ததுலேருந்து படுக்கிற வரைக்கும் டைரி குறிப்பு எழுதி வச்சிருப்பார். அது அந்த டைரி குறிப்பு அப்புறமா சமஸ்தானத்தில் கிடச்சிருக்கு. இவர் எழுதின டைரி குறிப்பு அது அப்படியே புத்தகத்தில் தமிழில் வெளியிட்டு இருக்கிறாங்க. இதுதான் கபர்டே டைரி. இதை நீங்கள் படிக்கும்போது சாய்ராம், இதை படிக்கும்போது பாபாவை பற்றி வர்ணனை செய்வார். பாபா இன்று கோபமாக இருந்தார், இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருந்தார். பாபா சொன்ன கதை எங்களுக்கு புரியல, அவர் சொன்ன விஷயம் எங்களுக்கு ஒரு விஷயத்தை உணர்த்துச்சு.
அப்படின்ட்டு அன்னன்னைக்கு நடந்ததை டைரி எழுதி வச்சிருக்கிறார். கிட்டத்தட்ட அந்த டைரி ரொம்ப பாபாவை நம்ம கண் முன்னாடி கொண்டு வருது. பாபாவை நம்ம எப்படி இருந்திருப்பார், கோவப்பட்டார், இன்னைக்கு திடீர்னு பாபா கோவப்பட்டார் அப்படின்னு தூக்கி போட்டார். இப்படி பல விஷயங்களை இந்த கபரடி டைரியில் எழுதியிருக்கிறார். உண்மையில் இந்த கபரடி டைரியில் இதை நான் படிச்சுட்டேன். எப்பயுமே நான் படித்து அதை தெரிஞ்சதை மற்றவங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு எப்பயுமே ஆசைப்படுவேன். இந்த கபரடி டைரி நான் போ போன முறை போகும்போது பிரிண்ட்டில் இல்லைன்னாங்க, அச்சடிச்சிருந்தாங்க. இந்த முறை எங்கள் ச நம்மளுடைய சகோதரிகள் போயிட்டு வரும்போது கபரடி டைரி கிடச்சிருச்சு. யாருக்காவது இந்த கபரடி டைரி வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். இது கொரியர் சார்ஜு இது எல்லாமே சேர்த்து சாதாரணமாக தயிரம். இது நம்ம வந்து வெளியே கிடைக்கவே கிடைக்காது. நான் திரும்பவும் சொல்கிறேன், வெளியே எங்கே வேணாலும் கிடைக்காது. கபடி டைரி நீங்கள் எங்கே வேணாலும் தேடி பாருங்கள், கிடைக்காது. ஷிரடி சமஸ்தானத்தில் மட்டும்தான் கிடைக்குது. யாருக்காவது வேணும் என்றால் கொரியரில் அனுப்புகிறேன். கிட்டத்தட்ட அது ஒன் செவன்ட்டி ஃபைவ் ஆகுது கொரியர் சார்ஜோடு சேர்த்து. ஏன்னா இது courier charge, paper cover, packing. ஆனால் புக்கு விலை பார்த்தீங்கன்னா வெறும் முப்பது ரூபா தான். அதையும் திரும்பவும் சொல்லிடுறேன். என்னடா இவ்வளோ சொல்கிறாரேன்னு கேட்குறீங்கன்னா, நம்மளுடைய கொரியர் சார்ஜ் ஒரு ஒரு இடத்துக்கு மாறுது. ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு தொண்ணூறுரூவாயிலே ஆகுது. தமிழ்நாடை தாண்டிட்டிங்கன்னா நூற்றி பத்து, நூற்றி இருபது இப்படி ஆகுது. அதுக்கப்புறமா இது பாபா வெறும் டைரி மட்டும் அனுப்ப மாட்டோம், பாபாவோட சின்ன ஒரு புகைப்படம், பாபாவோட கயிறு, இது எல்லாம் சேர்த்து ஒன் செவன்ட்டி ஃபைவ் ஆகுது. இந்த ஒன் ஃபிஃப்டி ஆகும். இந்த இருபத்தஞ்சி ரூபா எதுக்குன்னா நம்ம அன்னதானத்துக்காக. நான் பொதுவாகவே ஒன் ஃபிஃப்டி ஆகும் இந்த செலவு எல்லாமே சேர்த்திங்கன்னா, கொரியர் எல்லாம் புக்கு எல்லாம் சேர்த்திங்கன்னா ஒன் ஃபிஃப்டி தான். இந்த இருபத்தஞ்சி ரூபா எதுக்குன்னா அன்னதானத்துக்காக தான் நம்ம வாங்குறது. அதையும் நான் தெளிவாக சொல்லிடுறேன். ஒன் செவன்ட்டி ஃபைவ் ஆகும். சாயனா என்கிட்ட அவ்வளோ காசு இல்லை சாயனா, வெறும் நூறுரூவா இருந்தாலும் நான் அனுப்பாமலாம் போக மாட்டேன். கரெக்டாக இவ்வளோ தான் அனுப்பணும்னு இல்லை. ஏன்னா நம்ம ஏ ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கிறோம், புத்தகம் எல்லாரும் படிக்கணும். அந்த புத்தகத்தில் படிச்சுட்டு சில விஷயங்களை நீங்களும் தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வத்தால் தான் வெளியே கிடைக்காத புத்தகம் என்பதனால தான் இவ்வளோ. அதே போல் சாய் சச்சரிதமும் இந்த மாதிரி வாங்கியாந்துருக்கிறாங்க. யாருக்காவது சாய் சச்சரிதம் வேணுன்றவங்க தொடர்பு கொள்ளுங்கள். கபடி டைரி வேணுன்றவங்க தொடர்பு கொள்ளுங்கள். அதுமாதிரி பாபாவோட கண்கள், பாபாவோட ஐஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பாபாவோட கண்கள், அந்த கண்கள் வேணும்னாலும் என்ன இந்த கீழே வாட்ஸ்அப் நம்பரில் அனுப்பலாம். கபடி டைரி ஒன் செவன்ட்டி ஃபைவ், இது இருபத் நூற்றி ஐம்பது ரூபா தான் இது. இல்லை சார் என்கிட்ட நூறுரூவா தான் இருக்குதுன்னா அனுப்பி வைங்க, அனுப்பி வைப்பேன். இதெல்லாம் நாம் பேரம் பேசுறதில்ல. ஏன் என்ன செலவுன்றதை சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. கண்டிப்பாக அப்பாவோட ஆசீர்வாதத்தோட கபடி டைரி படிங்க, ஒரு வித்தியாசமாக அனுபவத்தை உணர்ந்து கொள்வீர்கள். ஒரு சாதாரண ஒரு டைரி இன்றைக்கி நமக்கு பெரிய உதவியாக இருக்குது. உண்மையிலேயே நான் இதை படிக்கும் போது தான் பாபா எப்படி இருந்திருப்பார், எப்படி நடந்து போனார், எப்படி சாவடிக்க வந்தார், எப்படி மேகா இறந்து போகும்போது பாபா அழுதார், அந்த எல்லா டீட்டெயிலும் இந்த கபடி டைரியில் இருக்குது. படித்து பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். கிடைக்காத புத்தகம், இதை வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். அதேமாதிரி சச்சரிதம், பாபா சம்மந்தப்பட்ட புத்தகங்களும் பாபாவோட கண்கள் தான். பாபா சிலைலாம் என்னால் அனுப்ப முடியல சார், ஏன்னா நிறைய சிக்கல்கள் இருக்கிறதுனால தான் நிறைய பேர் சிலை கிடைக்குமான்னு கேட்குறீங்க. நான் இன்னும் அந்த சிலை அனுப்புகிற மாதிரி இல்லை. அதே போல் வருகின்ற வியாழக்கிழமை குரு பூர்ணிமா. நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் குரு பூர்ணிமாவை சாய் சத்யநாராயண பூஜையாக அன்றைக்கி மாலையில் நாம் கொண்டாட போகிறோம். நேராக வந்து கலந்து கொள்ளுங்கள். அப்படி நேராக வந்து கலந்து கொள்ள முடியாதவர்கள் உங்களுடைய பெயர்களை என்னுடைய வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைங்க. கண்டிப்பாக உங்கள் பேரை வச்சு நாங்கள் அன்றைக்கி பூஜையில் சிறப்பான பூஜை நடத்த இருக்கிறோம். அதே போல் வருகின்ற ஜூலை இருபத்தி நாலு நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயம் கட்டி மூணு வருடம் முடிஞ்சு நான்காவது வருடம், அதுவும் வியாழக்கிழமை வருது. ரொம்ப சிறப்பாக கொண்டாட போகிறோம். அந்த விழாவிலும் நீங்கள் கலந்து கொண்டு அப்பாவோட அருளாசியை பெற்றுக்கொள்ளும்படி தாழ்மையோடு கேட்டுக்கிறேன் சாயராம். இந்த ரெண்டு பூஜைக்கும் நான் அன்னதானம் ஏதாவது செய்யணும்னு நினச்சிங்கன்னா கீழே வர ஜிபே நம்பரில் உங்களால் முடிஞ்சதை அனுப்புங்க. கண்டிப்பாக அப்பாவோட ஆசீர்வாதம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம்.